அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற கலியுக தேவ சித்த சபையை சபையிலிருந்து மகத்துவமிக்க மகாசபையிலிருந்து பேராற்றல் மிக்க பெருஞ்சபையிலிருந்து சிவசபையிலிருந்து சிவஞான சபையிலிருந்து பொற்சபையிலிருந்து பொன்னம்பல உயர் சபையிலிருந்து உயர் நிகழ்வுகள் உன்னத பெருநிகழ்வுகள் யுகங்கள் தாண்டிய ரகசியங்கள் வெளிவருகின்ற அவதார நிலைகள் சூட்சமமாக அமர்ந்திருக்கின்ற அற்புத சபையிலிருந்து ஆற்றல் மிகுந்த ஒரு சபையிலிருந்து தேவர்களும் சித்தர்களும் வந்து அமர்ந்து உரைக்கின்ற அருளாசி உரைக்கின்ற அற்புத பேராசி உரைக்கின்ற அளவுலாவி நல்ல ஆன்மீக நெறிமுறைகளை வழிமுறைகளை நேர் தவறா அத்தகைய நிலைகளை காண்பித்து அற்புதமாக வழி நடத்தி செல்கின்ற வந்தோர்கள் வணங்கி நிற்க பணிந்து நிற்க பக்குவம் பெற்று நான் என்ற அத்தகைய நிலையினை கொண்டு நிற்க ஏற்றம் மிகுந்த சபையினிலே சீற்றம் மிகுந்த சிவமகந்த சித்தமகா சபைதனிலே சிவகணங்கள் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே பூர்வ ஜென்ம பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் நற்சபைக்கு வந்து பொற்சபைக்கு வந்து பொன்னம்பல சபைக்கு வந்து சபையின் மாண்பறிந்து மகத்துவம் அறிந்து அதன் வடிவம் அறிந்து வடிவம் அறிந்து வன்மை அறிந்து செம்மை அமர்ந்து செழுமை அமர்ந்து செழுமை அறிந்து நேர் வழியிலே செல்கின்ற அத்தகைய நிலையான நிலை அறிந்து பயணப்பட்டு வருகின்ற அத்துணை சீடர்களும் தொடர்பாளர்களும் பூர்வ ஜென்ம புண்ணியங்களால் வந்தவர்கள் என்பதை மீண்டும் உரைத்து அற்புதமான பெருஞ்சபையிலே ஆற்றல் மிக்க ஒரு சபையிலே வணங்கி நிற்போரை வணங்கி நிற்போரை வணங்கி வரவேற்கின்ற அற்புதமான சபை இது. கருணையும் அன்பும் அற்புதமாக ஆட்சி செய்கின்ற திரு எல்லையாகும் திருமகா அத்தகைய கோட்டமாகும். இத்தகைய இடத்திற்கு வருகின்ற, இத்தகைய வனத்திற்கு வருகின்ற, இத்தகைய பிரபஞ்சத்திற்கு வருகின்ற மாந்தர்கள் மாந்தர்கள் நான் என்ற நிலையை வேறறுத்து நான் என்ற விட நான் என்ற நிலையை சம்காரம் செய்து நல் சம்கார நாயகன் அமர்ந்திருக்கின்ற வடிவேலன் அமர்ந்திருக்கின்ற திருமுருகன் அமர்ந்திருக்கின்ற அறுபடை ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான மருதமலை ஆற்றலையும் ஒன்றாக வைத்து அமர்ந்திருக்கின்ற ஒரு தலம் இத்தலமே என்கின்ற உயர் தலத்தின் உன்னத மாண்பினை கூறி அற்புதமாக அத்தகைய சஷ்டி வேல் பகிர்கின்ற தலமும் இத்தலமே. கால கோடான கோடி ஆண்டுகளாக அற்புதமாக எங்கிருந்து வழங்கப்பட்ட போதும் அது இங்கிருந்த இங்கிருந்து வழங்கப்பட்ட நிலையே என்பதை கூறி உயர் சபையிலே உன்னத பெருஞ்சபையிலே உத்தம சபையிலே உத்தமர்கள் கூடி உலாவி வருகின்ற அற்புத நிலை தவறும் இவ்வெல்லை நோக்கி வந்தவர்கள் வந்தவர்கள் வாழ்வு செம்மையாகவும் செழுமையாகவும் மென்மையாகவும் மேன்மையாகவும் என்பதை கூறி வணங்கி நிற்பது ஒன்றே இச்சபையின் மாண்பு. தெரியாது என்று உரைப்பதே இச்சபையின் வருவதற்கு தகுதியான ஒரு நிலை. எல்லாம் அறிந்தவனுக்கு இங்கு சிவம் இருக்கும் இடத்தில் சிவத்தை விட அறிந்தவன் எவன் இருக்கிறான் என்பதே கேள்விக்குறியாக வைத்து அத்துணை நிலைகளும் சிவம் தாங்கி இருக்கின்ற நற்சபையிலே அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த சித்தர்களின் தலைமை மாமுனியாக அகத்தியன் உயிரோடு அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற நற்சபையிலே நற்சபையிலே அத்தகைய ஆன்மீக நெறிமுறைகள், ஆன்மீக அத்தகைய வழிமுறைகள், ஆன்மீக தன்மைகள் அனைத்தும் கொண்ட ஆதி கைலாய சிவப்பேழை என்கின்ற சித்த பேழையை வரமாக பெற்று வருகின்றோர்க்கு நல்வாக்கினையும் அற்புதமாக நற்கருணை வடிவமாக அவர்கள் வாழ்வு செம்மையுற செழுமையுற மேன்மையுற மென்மையுற அற்புதமாக வழிகாட்டி நிற்கின்ற நற்சுவடியிலே இருந்து சிவபெருமான் இருந்து அத்துணை பேராற்றல்களும் வந்து அமர்ந்து அற்புதமாக ஆசானத்திலே அமர்ந்து ஆசானுடன் அமர்ந்து அலா உலாவி அற்புத ஆன்ம ஈக நெறிமுறைகளை நேர்மை தரவ தவறாது அத்தகைய மேன்மை தவறாது மென்மையாக வழிகாட்டி அமர்ந்திருக்கின்ற நிலை தவழுகின்ற ஒரு சபை இச்சபையே என்கின்ற கூற்றை நிறுவனையும் கூற்றாக உரைத்து அற்புதமாக வந்து வழி நடக்கின்ற சீடர்கள் நற்சீடர்கள் நல் நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய நல் வினைகளை தாங்கி நிற்கின்ற மாந்தர்கள் என்பதை கூறி தொடர்பிலே இருக்கின்ற போது தொடர்பிலே இருக்கின்ற போது அருகிலே இருக்கின்ற போது தொலை தூரத்தில் இருந்தாலும் சபையுடன் இணையிலே இருக்கின்ற போது அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறி இறை தரிசனமும் இறையினுடைய நட்பும் இறையினுடைய அனுகிரகமும் சித்த பெருமக்கள் எத்தகைய கணங்களிலும் தங்களுடனே வலம் வருகின்ற அற்புதமான பாக்கியத்தை கொடுக்கின்ற சபை இச்சபை என்கின்ற உயர் உண்மைதனை கூறி பதினோராயிரமாக பதினோரு ஆயிரமாக தவம் இருந்த யுகமாக தவம் இருந்த அற்புதமான சிவமகா வாலை சித்தன் எருளருந்தி எழுந்து அருளி நின்று அமர்ந்து அற்புதமாக நடந்து அற்புதமாக வள வலம் வருகின்ற அற்புதமான திருத்தலம் இத்தலமே என்பதை உரைத்து ஆற்றல் மிகுந்த அபூர்வ எல்லைகளிலே பேராற்றல் மிக்க பெரும் சபை, உன்னத உயர் சபை, உத்தம மகாசபை, மகேஸ்வரன் அமர்ந்த சபை, அத்துணை பெருநிலைகளும் ஒரே லிங்கமாக அமர்ந்து உயர் லிங்கமாக அமர்ந்து சிவலிங்கமாக அமர்ந்து சித்த லிங்கமாக அமர்ந்து சிவ பிரபஞ்சமாக அமர்ந்து அகத்தியன் வழி நடத்தி செல்கின்ற அற்புதமான ஞான பல்கலைக்கழகம் இச்சபை என்பதை உரைத்து திருமுருகனை மீண்டும் பணிந்து திருச்சபை வாயில் பணி புரிகின்ற அற்புதமான பால திரிபுர சுந்தரியாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் செல்விதனை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு வெண்புறவி நீரேறி வலம் வருகின்ற அற்புதமான அத்தகைய வலதுடை ஐயனை வணங்கி ஆற்றல் மிகுந்த அருண் சபையிலே பேராற்றல் மிக்க பெருச்சபையிலே வந்தவர்களை வந்தவர்களை வணங்கி நிற்போர்களை அற்புதமாக வாழ வைக்கின்ற நல் வல்லமையான மகா சபையிலே ஆங்காங்கே அமர்ந்து தவம் காணுகின்ற அத்துணை சித்த பெருமக்களை வணங்கி சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் மகாசபையிலே சிறப்பு மிக்கு கொடிமரங்கள் நற்கொடிமரம் இயல்பு கொடிமரம் சூட்சம கொடிமரங்களை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி பட்டினத்து அடிகளை வணங்கி பார்வோட்டும் மகாசபையிலே பேர்பட்ட பெருஞ்சபையிலே பிரபஞ்ச கூரையாக சிவப்பிரபஞ்ச சித்த பிரபஞ்ச மகா பிரபஞ்ச உன்னத உயர் பிரபஞ்ச கூரையாக திகழுகின்ற ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பேராற்றல்கள் வந்து குவிந்து தவம் இருக்கின்ற அற்புதமாக திருத்தலம் நுழைய பெருந்தலம் நுழைய பெருமகாதலம் நுழைய அற்புதமாக வாயில் நிலையிலே அற்புதமாக காவல் காத்து வருகின்ற வீரவாகு தேவனின் திருவடி பணிந்து மேல் நிலையிலே அற்புதமாக தன் அழகால் அழகால் வருவோர்களை பொறுக்கி எடுக்கின்ற அற்புதமான உன்னத பார்வையால் ஆங்காங்கு தென்படுகின்ற சிற்சில வினைகளை கண்டு இனம் கண்டு வகை கண்டு வன்மை கண்டு பிரித்தெடுத்து ஆளுமை தன்மை தன்மை கொண்ட பெரிய திருவடியாம் அவரை வணங்கி சிறுவ திருவடியாம் ஆஞ்சநேய பெருமகனாரை வணங்கி சிவகூரை சித்தகூரை மகாகூரை உள்நுழைந்து அற்புதமாக யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலைதனை தன் அற்புத கரங்களிலே கொண்டு செங்கோல் ஏந்தி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய செல்வ குமரனை செந்தில் ஆண்டவனை நற்சபை கொச்சபை பொன்னம்பல மகா சமயம் வந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான கதிர்வேல பெருமானை வணங்கி அணையா ஜோதியை வணங்கி அக்னி குண்டத்தை வணங்கி நற்சபையிலே அல்ல அல்ல குறையாத நிலை கொடுத்து அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அன்ன பூரணியை வணங்கி வள்ளல் பெருமானின் ஆற்றலை வணங்கி வரம் கொடுக்கும் மகா சபையிலே வல்லமையான ஒரு சபையிலே நற்கொடம நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் கொடிமரத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவியர்களை வணங்கி நற்சபை கொச்சபை பொன்னம்பல மகாசபைக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல் மிகுந்த ஆதி கைலாய உன்னத கைலாய உயர் கைலாய சிவ கைலாய சித்த கைலாய மகா கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நல் தடம் வந்து நற்தடத்திலே சுவடியை காவல் காத்து வருகின்ற அத்தனை பத்து அவதார நிலைகளையும் வணங்கி, அவரது ஆயுத நிலைகளை வணங்கி, சரவணனின் சக்கரத்தை வணங்கி, சண்முகனின் சக்கரத்தை வணங்கி, கந்தனின் சக்கரத்தை வணங்கி, கடம்பனின் சக்கரத்தை வணங்கி, எழில்மிகு தோற்றத்திலே ஏற்றமிகும் மாற்றங்களை நிகழ்த்துகின்ற மகா சக்கரத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்ற அபூர்வ அதிசய புதையலாகிய உயர் புதையலாகிய உன்னத புதையலாகிய சிவமகா சித்த புதையலாகிய யாருக்கும் கிட்டிடாத கிடைத்திடாத தேவர்களின் திருக்கரங்களில் கூட தவழ்ந்திராத பதினோராயிரம் யுகமாக காத்திருந்து பெற்ற வரமாக பெற்ற பெற்றுக் கொடுத்த அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு அற்புதமான கணநாதனை கற்பக விநாயகனின் கணங்களின் பதியை கணபதியை கணங்களின் நேசனை கணேசனை வணங்கி அருநூல் பெருநூல் பெருமகா நூல் திறக்க போற்றி மலர்களை கூறி அற்புதமான பூத்த மலர் நிலைகளை மகத்துவமிக்க உன்னத உயர் உயர் நூலுக்கு அற்புதமாக தாரை வார்த்து தவ நூலிலே சிவ நூலிலே சித்த மகா நூலிலே இருந்து சஷ்டி நாயகனை சஷ்டி திருநாள் திதி கண்டு அற்புதமாக அனந்த ரூபனாக அற்புத ரூபமாக செம்மையான செழுமையான வேலேந்தி அமர்ந்திருக்கின்ற வேலவனை செங்கோல் நாயகனை நற்சபையின் அரசனை வருக வருக என வருக வருக என அற்புதமாக ஆறு முறை மங்கள சங்கு நாதங்கள் விரட்டி அற்புதமாக சிவ ஒளிகளையும் சித்த நாதங்களையும் பரவ விட்டு திருமுருகனை திருமுருகனை எம்பெருமானை கதிர்வேலனை கந்தனை கடம்பனை வருக வருக என வருக வருகவன வேலவனே வருக, வெற்றி சூடுபவனே வருக, வெற்றியை பரிசாக வழங்குகின்ற வேலா வா வா என கந்தனை கடம்பனை கதிர் வேலனை சங்கொலி முழங்க கந்தா வாவா கடம்பா வாவா கதிர் வேலா வாவா செல்வ குமரா வாவாவா செந்தில் ஆண்டவா வாவா நற்சபை அமர்ந்தவா பொற்சபை அமர்ந்தவா பொன்னம்பல மகாசபை அமர்ந்தவா பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்தவா அரியணை கண்டு அற்புதமாக வந்தவர்களை என ஏற்றி மகிழ்கின்ற வேலாயுத பெருமகனே வருக வருக என வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க, சித்தவர் மக்கள் வலம் வந்து வணங்கி நிற்க, தோள்கள் அத்துணையும் சுழன்று நிற்க, சண்முகனை சரவணனை கந்தனை கடம்பனை கதிர்வேல பெருமானை வருகவே வருக என வணங்கி நிற்கிறோம்.
உயர் உள்ள சரணாகதி சேவை கொண்டு அச்சேவைதனை ஆற்றும் சீடர்களுக்கு தன் கர சேவைதனை சித்தர்கள் ஆற்றி அமர்ந்து சிவத்தை வழிபடும் பிரபஞ்ச மகா சிவசபையில் யாம் திருமுருகன் வந்து அமர்ந்துள்ளோம்.
சரவணா போற்றி, சண்முகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா செல்வக்குமரா செந்திலாண்டவா திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிந்த பெருமகனே பேரருள் ஆளனே போற்றி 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 என போற்றி அமர்கிறோம்.
உயர் உள்நிலை உள்ள நிலை கொண்டோனுக்கு தன் உள்ளமதில் சூட்சம நல் தளம் நல் தடம் நல் தளத்தில் நல் தடம் தரும் அற்புத சிவ சபை ஆசானுக்கு யாம் திருமுருகன் நல்லாசி.
சரவண பவாய சரவண பவாய சரவண பவாய.
நாத ஒளி நிலை அருள் ஒளி நிலையாய் மேம்பட்டு நிற்க அவ்வொளி நிலைகளுக்கு இடையே அருள் கீற்றது சிவ ஒளி அருள் கீற்றது பரவி நிற்க அவ்வொளி கீற்றுக்கு இடையிடையே சித்தர்களின் ஆற்றல் கொண்ட நாம கோஷங்கள் பரவி நிற்க அவ்வாறு பரவி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையில் யாம் திருமுருகன் வள்ளி தெய்வானை சமேதராக வந்து அமர்ந்துள்ளோம்.
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அன்னையர்களே போற்றி போற்றி.
வண்ண எழில் நிலை உயர்நிலையாய் காட்சி தரும் இச்சபையில் எங்கு காணினும் கண்கொள்ளா காட்சியாய் மிளிரும் சிவ நிறங்கள், சித்த நிறங்கள், அருள் ஞான நிறங்கள் கொண்ட அக்காவி நிறமது பரவி நிற்கும் இச்சபையில் இச்சபையில் அக்காவி நிறங்களோடு தன் எண்ண நிறங்களை ஒன்றாக்கிய சீடர்கள் அமர்ந்திருக்கும் இச்சபைக்கு யாம் திருமுருகன் நல்லாசி வழங்கி. அது வெறும் நிறமல்ல. இச்சபை இச்சபை நிலை பொறுத்தவரை அது வெறும் நிறமல்ல. அது உள நிலையில் உயிர் நிலையில் சிவத்தை உணர, சிவத்தை காண, சிவமாய் மாற வந்து அமர்ந்திருக்கும். அது அவர்களுக்குள் இருந்து அவர்களாக இடப்படும் ஆன்மீக உரம் என்று யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகிறோம்.
முருகா போற்றி, முருகா.
அவ் ஆன்மீக உரந்தனை தன் உளத்திற்குள் விதைத்து அவ்விதைத்த விதையிலிருந்து எழுகின்ற அத்தகைய சுடர்நிலை, ஒளிநிலை, தளிர்நிலை, துளிர்நிலை அது துளிர்க்கின்ற பொழுதே சிவத்துளிராய் அது எழுந்து மரமாக நிற்கின்ற வரை சிவசபையிலிருந்து அகலாது, சிவசபையின் நினைவிலிருந்து அகலாது பயணப்படுவோர்கள் நல் ஆழ சிவவிருட்சமாய் வளர்ந்து நிற்பர் இக்கலியுகத்தில் என்று யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகின்றோம் இச்சபைக்கு. ஒரு நிலை பெருநிலை, அந்நிலை எங்கமர்ந்து எவ்வகை வணங்குதல் நிலை மூலம் பெறலாம் என்னும் நிலைதனை பறைசாற்றும் சபை. அந்நிலையை அடைய என் நிலைக்கு யாம் மாற வேண்டும் என்னும் நிலையை பறைசாற்றும் சபை. அவ்வாறு பறைசாற்றும் சபையினுடைய ஆசான் மூலமாக பறைசாற்றுதல் நிலைதனை மேற்கொண்ட அகத்தியனுக்கு யாம் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம.
பிரபஞ்சத்தை ஆள்பவன், பிரபஞ்ச மகாசபையை ஆள்பவன், பிரபஞ்சத்தை ஆள்பவன் பிரபஞ்ச மகாசபையை ஆள்கின்றான். இவன் அமர்ந்து ஆள்கின்ற தளம் தடம் அது அத்தடமதில் இருந்து இச்சபையை அகத்தியனோடு ஆள்பவன் பிரபஞ்சத்தை ஆள்கின்றான் என்னும் நிலைதனை திருமுருகன் நல்லாசியாய் வழங்குகின்றோம். அவன் எவன்? அவன் சிவனோடு அமர்ந்த இவன் சிவசபை ஆசான் என்று யாம் திருமுருகன் விளக்குகின்றோம்.
முருகா போற்றி, முருகா போற்றி,
ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு அரங்கிலும் ஒவ்வொரு இயக்க வழிகளிலும் எவனொருவன் அவ்வியக்க வழிகளை வழி அடி பிறழாது வழிநடத்தி செல்கின்றானோ அவனே அவ்வியக்க நிலைகளின் அவ் அரங்கின் அச்சபையின் முழுமுதல் ஆசான். அவ்வாறு பிரபஞ்ச மகா சபையிலிருந்து கலியுக மாற்றம் என்னும் ஒற்றை வார்த்தைகளை மந்திர சொல்லாக அது அகத்தியம் என்னும் மந்திர சொல்லோடு இணைத்து பிரபஞ்சத்திலே கலியுக மாற்றம் என்னும் ஒற்றை சொல்லை தன் சிரசில் தாங்கி இருந்து பிரபஞ்ச மகாசபையை வழிநடத்தும் ஆசானே பிரபஞ்சத்தை ஆளும் தகுதியுள்ளவன் என்று யாம் திருமுருகன் நல்லாசி.
முருகா போற்றி, முருகா போற்றி. சரவணா சண்முகா.
அவ்வாறு பிரபஞ்சத்தை ஆள தகுதியுள்ள ஒரு ஆசானை ஆள்பவன், பிரபஞ்சத்தை ஆள தகுதியுள்ள ஆசானை உள் வைத்துக் கொண்டு தன் உளநிலையில் வைத்துக் கொண்டு வாழ்ந்து அவனை ஆள்பவனே நற்சீடர்கள் என்று நாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகின்றோம் சீடர்கள்.
அவ்வாறு எவ்வாறு அவனை அவன் ஆள முடியும்? அவனுக்குள் இருக்கும் அற்புதமான சிவ விருட்சத்தை உணர்ந்து அவ்விருட்சத்தோடு ஒன்றாக கலந்து அவன் நிழலில் அமிழ்ந்திருந்து அவ் அருள் நிலையில் குடியிருக்கும் சீடர்கள் அவனை ஆளலாம். ஆழ விழுது போல், ஆழம் விழுது போல் உள்ளிறங்கி அவனை தாங்கலாம். பிரபஞ்சத்தில் அகத்தியனாக, திருமுருகனாக, சிவமாக அவனை தாங்குகின்ற பொழுது அவன் தன் உள்ளங்கைகளில் வைத்து பிரபஞ்சத்தை தாங்குவான். அவ்வாறு தாங்குகின்ற பொழுது அத்துணை சீடர்களும் அவனோடு சிரஞ்சீவி நிலையில் அமர்கின்ற வரம் பெறுகின்றனர் என்று யாம் திருமுருகன் நல்லாசி. அதாவது ஏன் இங்கு மட்டும் இறை தன் உளநிலை திறந்து சூட்சமத்தில் அல்ல இயல்பு நிலையில் தன் உளநிலை துறந்து உரையாற்றுகின்றார்கள் என்னும் நிலைக்கு படிப்படியான காரண காரியங்களை சீடர்கள் இச்சபை நோக்கி வந்திருந்து தொடர்பில் அமர்கின்ற பொழுது, தொடர்பில் வலம் வருகின்ற பொழுது உணர்கின்றார்கள். படிப்படியாய் இவன் உரையாற்றுகின்றானா, உள்ளிருந்து திருமுருகன் உரையாற்றுகின்றானா என்னும் வினாவிற்கு அவரவர்களுக்குள்ளே அவரவர்களுக்குள்ளே படிப்படியாக மெதுவாக மெல்ல மெல்ல விடைகளை தேடுகின்ற காலம் அவரவர்களுக்குள் இருந்து எழும் என்று யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகின்றார். எவரும் உரைநடை உரைத்து கொடுத்த வடிவம் அல்ல, எவனும் எழுதுகோளால் எழுதி கொடுத்த வடிவம் அல்ல. இது சிவத்தின் இரத்த நாளங்களிலிருந்து, சிவ இரத்த மச்சைக்குள் இருந்து உள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான அத்தகைய சிவ கடாட்ச விருட்சம் மேலிருந்து அவன் நெற்றிக்கண் ஜுவாலையின் மூலமாக எழுவதை தன் தவ ஆற்றலின் மூலமாக சிவசபை ஆசானுடைய அடிபணிவு சரணாகதி நிலையை தன்னிலையாய் ஏற்று அடிபணிந்து அமர்கின்ற பொழுது உள்ளிருந்து எழுகின்ற அடிநாத நிலையிலிருந்து எழுகின்ற அற்புதமான சிவவாக்கியங்கள் இது, சிவசூட்சம நூல் வாக்கியங்கள் இது என்று யாம் திருமுருகன் நல்லாசி. அவ்வாறு அடிநாத நிலையில் அடிமிரளா நிலையில் நடந்து செல்பவனுக்கு உள்ளிருந்து எழும் சிவநிலை அது பெருமகா பிரபஞ்ச நிலை. இந்நிலையை எவரும் உணரலாம் எளிதில் என்று சித்தன் உரைத்தவாறு அவ்வாறு எளிதில் அடைகின்ற அற்புத வரந்தனை வழங்குவதற்கு சித்தர்கள் சபையிலிருந்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தன் மடி நிறைய, தன் கை நிறைய அருள் கடாட்சத்தை வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய அருள் கடாட்சத்தினை பெற விரும்பி பெற விழைந்து வந்து தன்னை இழந்து தன்னை ஜெயித்து தன்னை இழந்து தன்னை ஜெயித்து வந்து அமர்கின்றவன் பிரபஞ்சத்திலே மகா சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சுமந்து அவன் பிரபஞ்சத்தை ஜெயிக்கின்றான், பிரபஞ்சத்தை ஆள்கின்றான் என்னும் நிலை கொண்ட சபையில் திருமுருகன் யாம் நல்லாசி வழங்கி ஏற்புடைய சஷ்டி திதி பெருவிழாவிலே ஆற்றல் கொண்டு வேலினுடைய மகத்துவத்தை கண்ட சீடர்களே, அருட்பெரும் வேலினுடைய ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் எங்கும் நடைபெறும் சத்ரு சம்கார நிலைக்கு இங்கிருந்து வேல் பகிர்வு விழாவினை தனக்கென வார்த்து கொண்டு தனக்கென ஈர்த்து கொண்டு தன் சபையில் இருந்து அது நிகழ வேண்டும் என்று அகத்தியன் இட்ட கட்டளையால் சிவமே வந்தமர்ந்து அந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்துகின்ற அற்புதமான வேல் பகிர்வு விழா நடைபெறும் திருச்செந்திலகம் தனில் யாம் திருமுருகன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஆற்றல் மிகுந்த பேராற்றல் மிகுந்த பெருமகா பிரபஞ்ச சபையின் மன்னனாக அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற தண்டாயுத பெருமானை தரணியாளும் மகாசபையை ஆளுகின்ற பேராற்றலை பிரபஞ்ச நாயகனை நாகை நாயகனை திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து சரவணா சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா என உன் நாமத்தை அற்புதமாக ஈரேழு பதினாலு லோகங்களும் சொல்லி ஏற்ற மிகுந்த ஆண்டவனுக்கு அற்புதமாக மங்கள சங்கு நாதத்தை மகத்துவமிக்க உன்னத உயர் நாதத்தை அத்தகைய நிலையிலே ஆறு நிலைகள் கூறி அற்புதமாக அதன் பின்பாக அகத்தியத்தை அத்தகைய நிலையின் மூலமாகவே அழைக்கும் அற்புதமான நிகழ்வு நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல திருமுருக திருச்சபையில் நடைபெறும் என்பதை கூறி சங்கு நாத.